இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது பீர்க்கங்காய் மாதிரியே தான் இருக்கும். ஆனா பீர்க்கங்காய் அதோட இதுவே தான் துறைன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி செம்ம சூப்பரா சாப்பாட்டுக்கு சப்பாத்திக்கும் செம்ம சூப்பரா இருக்கும். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுதான் ଏଇଟା ନା ଆମ ଜହ୍ନି କହିବ, ଜହ୍ନିର ଆଉ ଗୋଟେ କ୍ୱାଲିଟି। ଏଟା ତୁରଇ କହିବ, ବଢିଆ ରହିବ। ଏଇଟା ବିହାରର ବେଶୀ ଫେମସ। ଏଇଟା ବଢିଆ କରିବ ବିହାର ଲୋକ। ଆମ ଏଇଟା ହାଇଦ୍ରାବାଦରେ ବି ମିଳୁଛି। ସେଇଟା ତୁରଇ କହିକି ରଖିବ ତାଙ୍କ ତୁରଇ କା ସବଜି ଆମେ ବଢିଆ ଷ୍ଟାଇଲରେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏ ଚପାତି ସାଙ୍ଗରେ ଭାତ ସାଙ୍ଗରେ ବି ବଢିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ମୁଁ କରିବା ଷ୍ଟାଇଲରେ ଆପଣମାନେ ବି କରିକି ଦେଖନ୍ତୁ, ଆଉ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢିଆ ରହିବ। இது பீர்க்கங்காய் மாதிரியே தான் இருக்கும். ஆனா பீர்க்கங்காய்க்கு மேல லைன் லைனா வர மாதிரி இருக்காது, மொழ மொழன்னு இருக்கும். இதை வந்து பீகார்ல எல்லாம் இங்க வந்து துறைன்னு சொல்லுவாங்க. அது தோல் எடுத்துட்டு நம்ம பீர்க்கங்காய் மாதிரியே தான் கட் பண்ணோம். ஆனா பீர்க்கங்காய் பண்ற ஸ்டைல் இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணலாம். செம்ம சூப்பரா இருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிடுவோம், சாப்பாடு போடுவோம்.
பசங்களும் இந்த வெஜிடபிளை வந்து நல்லா சாப்பிடுவாங்க. தோல் வந்து எடுத்துடலாம். இது ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. தோலை சீவி எடுத்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய ரவுண்ட் ரவுண்ட் பீஸாகவே நான் போட்டிருக்கேன். அது தண்ணியில் நீர் காயிட்டுறதால தண்ணியில் வேகும்போது அவ்வளோ சாஃப்டாகிடும். வெறுமனே எந்த மசாலாவும் இல்லாமல் ஒரு ரெண்டு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிடலாம். கொத்தமல்லியோட அந்த தாள் இருக்குல்ல, அது போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். ଗୋଟେ ବଡ଼ ଦୁଇଟା ପିଆଜ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଇଏ ଭିତରେ ଗୋଟେ ମସଲା ରେଡି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଦୁଇଟା ଟମାଟର, ଦେଶୀ ଟମାଟର, ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ଟିକେ, ତାପରେ ପୁଦିନା ପତ୍ର ନା ପୁଦିନାର ଷ୍ଟେମ୍ ପକେଇବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ସବୁ ମିକ୍ସିରେ ନା ବେଶୀ ପେଷ୍ଟ କରିବ ନାହିଁ, ନର୍ମାଲରେ ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ରିଫଣ୍ଡ ଅଏଲ୍ ୟୁଜ୍ କରୁଛି। ଆପଣମାନେ ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லியோட அந்த தாள் இருக்குல்ல, அதுவும் வந்துட்டு ரொம்ப மொழ மொழன்னு பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், கொஞ்சமாக பேஸ்ட்டாக இருந்தாவே போதும். எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம் வந்து ஒரு பெரிய ஸ்பூனே போடலாம். ஜீரகம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகம் நல்லா வெடிக்கும் போது கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சப்பாத்தி கூடவும் சாப்பாடு கூடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா வந்து நல்லா வெந்துட்டு வரும்போது போட்டோம்னாவே எல்லாமே காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். வெங்காயம் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணோம்னா சீக்கிரமாக வெங்காயம் ஃப்ரை ஆகிடும். ଗୋଟେ ବଡ଼ ସ୍ପୁନ୍ ଜିରା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ହିଙ୍ଗ ଟିକେ ପକେଇକି ଦୁଇଟା ବଡ଼ ବଡ଼ ପିଆଜ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ମସଲା ପକେଇବ ନାହିଁ, କିଛି ନାହିଁ। ଏ ତୁରେ ନା ବଡ଼ି ଜନି ଟାଇପ୍ର ଭଲ ସଫ୍ଟରେ ସିଝିଦେବ ଆଉ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। பொடலங்காவோட இன்னொரு வகை தான். பொடலங்காய் மேலே கோடு கோடாக இருக்கும். இது கோடு கோடாக இல்லாமல் நல்லா மொழ மொழன்னு இருக்கும். வேறு மாதிரியும் பண்ணலாம். இந்த மசாலா பண்ணும்போது வந்து சாப்பாட்டில் வந்துட்டு வேறு எதுவுமே சைட் டிஷ் வேணாம். ஒரே ஒரு அப்பளம் வச்சுட்டு இதை போட்டுட்டு சாப்பிட்டாவே ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. பச்சை மிளகா, தக்காளி, தனியா போட்டு அரைச்சி வச்சிருக்கிற தனியா இலை அதுவும் வந்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா போட்டிருக்கிறதால காரம் போடும்போது நம்ம கொஞ்சம் கரெக்டாகவே போடலாம். பச்சை நான் போட்ட பச்சை மிளகா வந்து ரொம்ப காரம் இருக்காது. ଆଉ ଟମାଟର, ଧନିଆ ପତ୍ର, green chilli, ginger garlic paste ଟିକେ ଟିକେ ପକେଇକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି ନା। ଏବେ ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ମୁଁ ପକେଇବ କଞ୍ଚା ଲଙ୍କା ନା ବେଶୀ ରାଗ ରହିବ ନାହିଁ। ସେଇଥିପାଇଁ କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇବା ଟାଇମ୍ରେ କେୟାରଫୁଲରେ ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡର ପକେଇବା ଟାଇମ୍ରେ ମନେ ରଖିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ହଳଦୀ ଟିକେ, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଟିକେ, ଧନିଆ ପାଉଡର ଟିକେ, ଗରମ ମସଲା ଏତିକି ପକେଇକି ସେ ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତେଲରେ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன் நான், தனியா பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா பவுடர். கரம் மசாலா பவுடர் ஜாஸ்தி ஆக்க வேணாம், வேறு எந்த மசாலாவும் இல்லை. பச்சை மிளகாவும் இந்த க மிளகாத்தூள் போடும்போதும் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு காரம் வேணும்னா மறுபடியும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே கொஞ்சம் ஜாஸ்தியாக போடாமல் எண்ணெயிலேயே ஃபுல்லாக வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இதை மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபுல்லாக எண்ணெய் வர மாதிரி இருக்கணும். எண்ணெய் வெளியே வரும்போது நம்ம ஒரு ஸ்பூன் வந்து கடல மாவு போடலாம். எப்பவுமே வந்துட்டு புடலங்காய் பண்ணோம்னா தனித்தனியாக தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். புடலங்காய் கூட எந்த மசாலாவும் ஒட்டாத மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கடல மாவு போட்டிங்கன்னா, இல்லைன்னா பொட்டுக்கடல மாவு போட்டிங்கன்னாவும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவி. ଆମ ଜହ୍ନି କରିବା ଟାଇମ୍ରେ ସବୁ ବଡ଼ ମସଲା କରିବା ଟାଇମ୍ରେ ଜହ୍ନି ସବୁ ମସଲା ସାଙ୍ଗରେ ମିଶିବ ନାହିଁ, ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ସେଇଟା ଆଭଏଡ଼ କରିବା ପାଇଁ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ହେଲା ବେସନ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବେସନ ନାଇଁ ତ ବୁଟ ଡାଲି ବି ଫ୍ରାଇ କରିକି ସେ ପାଉଡର କରିକି ପକେଇବ ତ ଠିକ୍ ରହିବ। ସବୁ ମିକ୍ସ କରିକି ସେ ବେସନରେ କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ସବୁ ଛାଡ଼ିଲାଟା ମୁଁ ତୁରଇ ନା ଏତେ ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ରଖୁଛି, ଟିକେ ମୋଟା ମୋଟା ସାଇଜ୍, ସେଇଟା ତ ବେଶୀ ସଫ୍ଟ ହେଇଯିବ। ସେଇଥିପାଇଁ ତେଲରେ ଅଲରେଡ଼ି କ୍ଲିନ୍ କରିକି କଟ୍ କରିକି ରଖୁଛି ମୁଁ ନାଇଟ୍ କଟ୍ କରିକି ସକାଳେ ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ। ସେଇଟା ଏବେ ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ପାଣି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ ଏ ସବଜି ହେଲା ସେ ପାଣି ଆସିବ, ସେଇଥିପାଇଁ ସିମ୍ରେ କଭର କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ସେ ପାଣି ଠିକ୍ରେ ଆସିଯିବ। இந்த காய் வந்து நான் நைட்டே வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன், காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணோம் அப்படின்றதுக்காக. நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது ரொம்ப பிஞ்சாக இருந்தது அந்த காய். அது இல்லாமல் தண்ணி காயின்றதால சீக்கிரமாகவே வெந்துடும். அது கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் அவ்வளோ சாஃப்டாகிடும். தண்ணி ஊற்றி எதுவுமே வேக வைக்க வேணாம். இந்த மசாலாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சோம்னாவே வெந்துடும். அது ரொம்ப தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சோம்னா மசாலா வந்து கொஞ்சம் தண்ணியான மாதிரி ஆகிடும். இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு தன் கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா மசாலாலாம் ஃபுல்லாக வெந்துட்டோடனே கொஞ்சமாக சுடு தண்ணி வார்ம் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா கிரேவி கொஞ்சம் திக்காக கரெக்டாக வரும். அந்த மாதிரி தண்ணியாக பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து கடல மாவு ஒரு ஸ்பூன் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கியிருக்கோம். குழம்போட திக்னஸ் கரெக்டாக இருக்கும். நான் வந்து மஞ்சத்தூளும் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அந்த மசாலா நம்ம கொத்தமல்லி அரைச்சி போட்டோம்ல, அதோட வாசனை வந்து ரொம்ப நல்லா வரும் இந்த குழம்புல. நம்ம கொரியாண்டர் லீவ்ஸ் பேஸ்ட் କରିକି ପକେଇ ଦେଇଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ଏଇଟା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବି କୋରିଆଣ୍ଡର ସ୍ମେଲ୍ ବଢ଼ିଆ ଆସିବ ଆଉ ବେସନରେ ବୋଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ବେସନ ପାଇଁ ତରକାରୀ ବି ଟିକେ ଥିକ୍ ରହିବ। ବୋଲ ମିକ୍ସ କରିକି ଏବେ ସିମ୍ରେ କଭର କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ସେ ପାଣି ଛାଡ଼ିବ। ଏ ପରିବା ତୋରାଇରେ ପାଣି ଟିକେ ବାହାରିକି ଆସିବ। ସେ ଟାଇମ୍ରେ ଇନକେସ୍ ତରକାରୀ ଆଉ ବି ଗ୍ରେଭି ଦରକାର ଟାଇମ୍ରେ ଟିକେ ଉଷୁମ ପାଣି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଲୁଣ ରାଗ ଏବେ ଦେଖିକି କରେକ୍ଟ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கு। மசாலாவோட வாசனை எல்லாம் போயிடுச்சு. மறுபடியும் நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சாவே இது நல்லா வெந்துடும் இந்த காய், ஹைல எல்லாம் வைக்காம. உங்களுக்கு கிரேவி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பும் காரமும் இப்போ பார்த்துட்டு, இந்த காய்க்கு வந்து எப்பவுமே காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா காய் வந்து சாப்பிடும்போது சவு சவுன்னு ஒரு மாதிரி ஒரு டேஸ்டே இல்லாத மாதிரி இருக்கும். ଏ ତୁରଇ ସବଜି କରିବା ଟାଇମ୍ରେ ନା ରାଗ ଟିକେ ବେଶୀ ରହିବା ପାଇଁ ଦରକାର ଆଉ ଲୁଣ ବି ଟିକେ ବେଶୀ ରହିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ତୁରଇ ନା ଖାଇବା ଟାଇମ୍ରେ ପାଣିଆ ଟାଇପ୍ରେ ଟିକେ ରହିବ, ଟେଷ୍ଟ ନା ସଫ୍ଟ ରହିବ। ସେଇ ଟାଇମ୍ରେ ରାଗ ଲୁଣ ଟିକେ ବେଶୀ ରହିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଲୁଣ ଚେକ୍ କରିକି ମୁଁ ଆଉ ଟିକେ ଲୁଣ ପକେଇ ଦେଇଛି। ଇନକେସ୍ ତରକାରୀ ଆଉ ଟିକେ ମୋତେ ଥିକ୍ ଦରକାର, ସେଇଥିପାଇଁ ମୁଁ ଉଷୁମ ପାଣି ଟିକେ ପକେଇକି ମିକ୍ସ କରିଦେବ। ଫାଷ୍ଟ ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ମିକ୍ସ କରିକି କଭର କରିକି ରଖୁଛି। உப்பு இப்போவே பார்த்துட்டு நான் அதனால தான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். எல்லா காயும் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். அப்படியே மறுபடியும் உப்பு போட்டுட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வேக வச்சாவே இந்த காய் வந்து நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் ஹையில் வச்சு கொதிக்க வைக்க வேணாம். ஒரு ஜீரா ரைஸ் இல்லைன்னா வெறுமனே நார்மல் சாப்பாடு செஞ்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இந்த காய் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். அப்பளம் வச்சுட்டு வெஜிடபிளில் வந்து எல்லா வெஜிடபிளுமே நம்ம ட்ரை பண்ணலாம். நம்ம செஞ்சு கொடுக்குற டேஸ்ட்டில் தான் பசங்க வந்து செம்ம சூப்பராக சாப்பிடுவாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொத்தமல்லி இன்னும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுடலாம். நான் கொத்தமல்லி போட்டால் எப்போவுமே மிக்ஸ் பண்ணிவிடுவேன், அந்த கொத்தமல்லியோட ஸ்மெல் வந்து குழம்புல போகணும் அப்படின்றதுக்காக. କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇଦେବ। ମୁଁ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ସବୁ ବଡ଼ ତରକାରୀ ମିକ୍ସ କରିଦେବ। କ'ଣ ପାଇଁ ନା ସେ ଭିତରେ ତରକାରୀ ଭିତରେ ସେ କୋରିଆଣ୍ଡର ସ୍ମେଲ୍ ଚାଲିବ, ସେ ତରକାରୀରେ ତେଲ ବି ବାହାରୁଛି, ଇଙ୍ଗ ବି ଅଛି, ଇଙ୍ଗର ଟେ ସ୍ମେଲ୍ ବି ବଢ଼ିଆ ଆସିବ ଆଉ ତରକାରୀ ଆଉ ସଫ୍ଟ ଆସିବା ପାଇଁ ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ଆମେ ଚେକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ହାତରେ ସେ ତୁରଇ ନା ବେଶୀ ସଫ୍ଟ ରହିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଦେଖିବା ପାଇଁ ବି ଏତେ ବଢ଼ିଆ ଅଛି ଦେଖନ୍ତୁ। ଖାଲି ଦେଖିବା ପାଇଁ ବଢ଼ିଆ ନାହିଁ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଅଛି। ଗରମ ଗରମ ରୋଟି ନାଇଁ ତ ପରଟା କରିକି ଇଏ ତୁରଇ କରିକି ରଖିକି ବଢ଼ିଆ ଜନି ବି ଏ ସେମ୍ ମେଥଡ଼ରେ ଆମେ କରିପାରିବ। ଏଇଟା ଆମ ଜନିର ସେକେଣ୍ଡ ଆଉ ଗୋଟେ ଭେରାଇଟି தான் ତୁରଇ। ସେମ୍ ତା ଉପରେ ଟିକେ ଜନିରେ ଟିକେ ଚୋପା ଅଲଗାଟା ରହିବ, ଏଇଟା ଟିକେ ଅଲଗାଟା ରହିବ। ଟେଷ୍ଟ ନା ଏଇଟା ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ଅଛି, ଫିର୍ ବି ବଢ଼ିଆ ଅଛି ଟେଷ୍ଟ।
பீர்க்கங்காய் தான் இது. பீர்க்கங்காயோட இன்னொரு வெரைட்டி தான் இது. டேஸ்ட் வந்து நம்ம பீர்க்கங்காய் ஒரே மாதிரி பண்ணுவாங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டுட்டு அந்த சாப்பாடு கூட போட்டு சாப்பிடும்போது சூடாக செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு அப்பளம் மட்டும் வச்சா போதும். வெஜிடபிள் வந்து எப்பவுமே பசங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எப்படி செய்கிறோமோ அதை பொறுத்து தான் பசங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க. சூப்பராக பீர்க்கங்காயோட இன்னொரு வெஜிடபிள் துறை வந்து ரெடி ஆயிடுச்சு. இது தமிழ்ல இந்த வெஜிடபிளுக்கு என்ன சொல்லி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. துறைன்ட்டு தான் நான் ஹிந்தியில சொல்றத பார்த்தேன் நான். தமிழ்ல வந்து நம்ம பீர்க்கங்காய் இந்த மாதிரி பீர்க்கங்காய் நான் சென்னையில பார்க்கல. நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி பீர்க்கங்காயை ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. துறை ரெடி ହେଇଗଲା। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ। Thank you so much.